Hi hello friends, welcome to my YouTube channel. இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய sarees எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா rasipuram silk sarees. So இவங்களோட டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே யூனிக்காகவும் ரொம்பவே சூப்பராகவும் இருக்குது. அண்ட் இவங்களோட பார்டரும் அதே மாதிரி சாரியில் வரக்கூடிய அந்த பாடிக்கான கலரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கான்ட்ராஸ்ட்டாக ரொம்பவே செம்மையாக எடுத்து கொடுக்குது. இவங்களோட சாரீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் எல்லாமே வந்து ரொம்ப சின்ன பார்டராக அழகாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய பார்டராக இருந்துச்சுனாக்கா டிசைன் தெரியாதுன்னு பார்ப்பாங்க. ஸோ இவங்களோட சாரீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சின்ன சின்ன பார்டராக அழகாக கொடுத்துருக்காங்க. பார்டர் லெஸ்ஸுமே கூட இவங்க கிட்ட வருது. இவங்களோட sarees எல்லாமே வந்து பியூர் silk sarees தான் இருக்குது இங்கே. அடுத்ததாக வந்து ப்ரைஸ் வந்து இவங்க கிட்ட வந்து 6000லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ப்ரைஸுமே வந்து இந்த ரேஞ்சுக்கு, அதாவது 6000, 7000, 8000 அந்த ரேஞ்சுக்குமே வந்து ஸோ ரொம்பவே சூப்பரான sarees வந்து இவங்க கிட்ட ஈஸியாக அவைலபிளாக இருக்குது. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிற இந்த சாரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளூ கலரு. ஸோ இதுக்கு கான்ட்ராஸ்டான கலர் வந்து காஃபி ப்ரௌன் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட பாடி ஃபுல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜரி ஒர்க்கு, அந்த சின்ன சின்ன லைன்ஸ் மாதிரி தெரியுது பாருங்கள், அந்த ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் பல்லுவில் வந்து ஹெவி ஜரி ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சாரியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே ப்ளூ கலர் saree. And இதுலேயும் வந்து அவங்களோட ஜரி ஒர்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் பல்லு வந்து பார்த்திங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட்டாக ஒரு பிங்க் கலர் ஷேடில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் பல்லுலேயுமே ஜரி ஒர்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக ஃப்ளவர் டிசைன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இந்த சாரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த அதே saree தான். ஸோ கொஞ்சம் light colour, light blue colour. இதுக்கு வந்து உங்களுக்கு லைட் இதோட பார்ட்ரு பல்லு ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளூ அண்ட் ப்ளூ கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த சாரியில் வந்து ப்ளூ அண்ட் காஃபி ப்ரௌன் கொடுத்துருந்தாங்க. இது வந்து ப்ளூ அண்ட் ப்ளூ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே same design, same zari work தான், பட் கொஞ்சம் கலர் மட்டும் மாறும். அடுத்து இந்த சாரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெட் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பாடி ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரெட்டு டெம்பிள் பார்ட்ரு. அடுத்ததாக வந்து உங்களுக்கு பல்லு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோ டிசைன். இந்த சாரியில் வந்து உங்களுக்கு ப்ளூ அண்ட் ரெட் காம்பினேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட குட்டி குட்டி புட்டாஸ் வந்து உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக வந்து பல்லு வந்து red colour with zari work கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் பார்க்குற இந்த saree வந்து பார்த்திங்க அப்படின்னா திருபுவனம் விசிறி மடிப்பு saree. இதில் உங்களுக்கு பாட்டமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசைன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் மீனாக்காரி ஒர்க் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு பியூர் ஜரி. இந்த saree வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லைன்ஸு பிங்க்கில் வந்து லைன்ஸ் போட்டது. அண்ட் பாட்டமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே மாதிரி புட்டாஸ் வந்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து டபுள் ஷேடு, டபுள் ஷேடில் வந்து உங்களுக்கு சின்ன பார்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த saree வந்து பார்த்திங்க அப்படின்னா half and half design. So உங்களுக்கு 3 கலர் காம்பினேஷன். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா மெரூனு அண்ட் ஆரஞ்சு கலரு, அதுக்கப்புறமா வந்து பல்லு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த saree வந்து உங்களுக்கு வாடாமல்லி கலரு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு மான் டிசைன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, பார்டரில் வந்து உங்களுக்கு நாமம் அந்த மாதிரி 2-3 டிசைன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க ஜரி ஒர்க்கில் அண்ட் சின்ன பார்ட்ரு.
அடுத்ததாக அதே திருபுவனம் சில்க்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டர்ஸ்காட்ச் கலரு, அதில் வந்து பார்டரில் வந்து உங்களுக்கு மல்டி கலரில் வந்து டெம்பிள் பார்டர் டிசைன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ரீன் அண்ட் பர்பிள் காம்பினேஷனு. இதில் உங்களுக்கு பார்டர் வந்து சின்ன பார்டரு அண்ட் பாடி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி புட்டாஸ் வந்து ஜரி ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நாம் பார்க்க போகிறது எல்லாமே வந்து kanchipuram silk sarees. இந்த காஞ்சிபுரம் silk sareesல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரட் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பேரட் டிசைன் வந்து ஜரி ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் பல்லுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீகாக் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் blue and light pink colour காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் பார்க்குற இந்த saree வந்து kanchipuram silk sarees. So இது வந்து வெட்டிங் saree. And இதோட கலர் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ அண்ட் பர்பிள். ஸோ செம டிசைனு, செம saree இருக்குது.